வாழ்க வளமுடன், நேர்மையாயிரு. இன்றைக்கி இந்த உலகத்தில் மனிதருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக காகம். காகம் வந்து இன்றைக்கி மனுஷன் வந்து என்னைக்காச்சும் ஒரு பக்கம் ஒரு பொருள் கிடக்குண்டா எல்லாத்தையும் கூப்பிட்டு செஞ்சு எடுக்கிறோமா? அத்தை யாரும் பார்க்கங்குள்ளியும் நம்ம எடுக்கணும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு ரோட்டில் போகிறோம். ரோட்டில் போகிற மாதம் ஒரு 100 ரூவா கிடக்கு. அப்போ நம்ம பார்த்துட்டு என்ன செய்கிறோம்? யாரும் பார்க்குறாங்களா? அப்படி காலை மொதல் என்ன செய்வாங்க? காலை விட்டு ஒரே மிதித்து அதை மறைச்சிட்டு அப்படியே நின்றுக்குருவாங்க. சுற்றி பார்ப்பாங்க, யாரும் பார்க்குறாங்களா செய்யலையா, எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல அப்படியே நின்று எடுத்து போயிடுவாங்க. இதுதான் மனிதனுடைய இயல்பு. ஆனால் காகம் வந்து எப்படின்டா, ஒரு உணவு கூட நம்ம வைக்கிறோம், வச்சோன்னே என்ன செய்யும்? கா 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 கான்னு கத்தும். அது மட்டும் சாப்பிடாது, நம்ம கிடைத்த உணவை பிறருக்கும் கொடுக்க வேண்டும் என்று காக்கா கூப்பிட்டு அந்த காகத்தை உணவை வீணடிக்காமல் சாப்பிடும். அதேமாரி காக்காய்க்கு இன்றைக்கி அடுத்த வேளை நமக்கு வந்து உணவு வேணும், விவசாயம் பண்ணுதா? விவசாயம் பண்ணாது. இல்லை அடுத்த வேளை உணவு வேணும்னு சேர்த்து வைக்கிறதா? கூட்டில் சேர்த்து வைக்காது. இல்லை காக்காய்க்கு காகத்துக்கு பேங்கில் எதுவும் பணம் போட்டு வச்சுருக்கா? நம்ம லைஃபுக்கு அத்தை அடுத்து என்ன ஆகும் ஏதாகும்ட்டு கிடையாது. எதுவுமே இல்லாமல் எண்ணமற்ற வாழ்க்கை. எப்போ யார் எதை உணவு வைக்கிறாங்களோ அதை கிடைத்ததை சாப்பிட்டு விட்டு நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது காகம். நம்ம மனிதர்களுக்கெல்லாம் இந்த காகம் ஒன்று எடுத்துக்காட்டு. ஆனால் நம்ம மனிதர்கள் இன்றைக்கி அப்படியா? எது கிடைச்சாலும் போதும்ன்ற மனப்பான்மை யாருக்காச்சும் இருக்கா? கிடையாது. அடுத்தடுத்து என்ன கிடைக்கும், எப்போ என்ன அடுத்து என்ன நம்ம கிடைக்கலாம், அது வந்து தப்பான வழியாக இருந்தாலும் அதை திருப்பி திருப்பி செய்து விட்டு அந்த பணத்தை சேர்க்கணும்னு தான் நம்ம நினைக்கிறோமே தவிர, யாரும் இன்றைக்கி வரைக்கும் யாராவது தப்பு அத்தை அப்பே அப்படின்னு நினைக்கிறாங்களா? கிடையாது. எந்த வழியிலும் தவறான வழியாக இருந்தால் கூட பணம் வரட்டும், நம்ம சேர்த்து வச்சுக்கிறணும் அப்படின்றது மனிதனுடைய எண்ணங்கள். இன்றைக்கி மனுஷனுக்கு ஏனென்றால் போதும்ன்ற மனப்பான்மை கிடையவே கிடையாது. இந்த போதுன்ற மனப்பான்மை எல்லா மனிதனுக்கு எப்போ வருது தெரியுமா? சாப்பிட்ற மோசம் மட்டும்தான். அப்போ மட்டும்தான் போதும்னு சொல்கிறோம். மற்ற எப்பயாச்சும் போதும்னு சொல்கிறோமா? இன்றைக்கி ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு பிரச்சனைண்டா ஒரு வாய்க்காலை விட்டு தரமா, ஒரு வரப்பை விட்டு தராங்களா? ஏனென்றால் இந்த உலகம் வந்து பேராசை கொண்டு பேராசையில் மூழ்கி விட்டது. பேரழிவை சந்திக்க காரணம் என்ன? நமக்குள்ள ஆசைகள், ஆணவங்கள், இது எல்லாமே பேராசையை கொண்டு இன்றைக்கி ஒரு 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 இலக்கையும் பாருங்கள். கூட பிறந்த அண்ணன் தம்பி, ஒரு அம்மா அப்பா, அண்ணன் தம்பி ஒரு 5 பேர் பிறந்து வந்து கல்யாணத்து வரைக்கும் ஒற்றுமையாக இருப்பாங்க. கல்யாணம் முடிச்சிட்டாங்கடா அடுத்து வந்து 3ஆம் மங்களி, 4ஆம் மங்களி, 5ஆம் மங்களி அப்படி போயிடுவாங்க. அவங்களுக்குள்ள ஒற்றுமையாக இருக்காது. இன்றைக்கி நிறையா பாருங்கள், அண்ணன் தம்பி நிறையா பேர் பேசவே மாட்டாங்க. ஏய் எங்கள் அண்ணனா, என் அண்ணன் யாருன்னு தெரியாது போய், நானாக பார்த்தே பல வருஷம் ஆச்சு, பேசி பல வருஷம் ஆச்சு. இன்றைக்கி இப்படித்தான் மனிதர்கள் தன்னை ஏமாற்றி கொண்டு போலியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மணி நேரத்துடன் வாழுங்கள். வாய்மையுள்ள.